Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது கல்யாண் ஜுவல்லர்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நம்ம முன்னாடி பார்க்குறோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 861ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 436ங்கிற லெவல்ல ட்ரேட் போய்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி இது வந்து ஒரு டாலரன்ஸ் லெவல்ல, ஒரு மைனர் டாலரன்ஸ் லெவல்ல இருக்கு 0.8ன்னு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆச்சுனாக்க பெரிய லெவல்ல கரெக்ஷன் வரலாம்ங்கிறது நம்மளுடைய புரிதல். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 8 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 8 பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்கலாம். இந்த கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா இருக்கு, 37 பாசிட்டிவா இருக்கு. இப்போ இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுக்கு முன்னாடி 2 வருஷமா நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவா இருந்தது, இப்போ பாசிட்டிவா டேர்ன் ஆயிருக்கு. இது ஒரு அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆபரேஷன் அதுவும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு கண்டினியூஸா. அது கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்லையும் இவங்க வந்து சப்சிக்வெண்டா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல நெகட்டிவா போய்கிட்டு இருக்கு. அப்படின்னு சொன்னாக்க இவங்க பேமெண்ட் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில பேமெண்ட் நிறைய போகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எந்த டைப் ஆஃப் பேமெண்ட் போகுதுங்கிற கிளாசிபிகேஷன்ஸ் நம்ம பார்ப்போம். ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ்ல 591 கோடி ரூபாய்க்கு ரீபேமெண்ட் கொடுத்துருக்குறாங்க லோன்ஸை. இப்ப இதை 2023 அண்ட் 24 பார்க்கும்போது சப்சிக்வெண்டா ஃப்ரெஷ் லோன்ஸ் எதுவுமே ஓப்பன் ஆகல. அதுக்கு முன்னாடி கூட பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃப்ரெஷ் லோன்ஸ் 2022ல ஒரு 75 கோடி ரூபாய்க்கு ஃப்ரெஷ் லோன் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா 2023 அண்ட் 24ல ஃப்ரெஷ் லோன்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய கடனோட லைபிலிட்டி குறையுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அதனால இன்ட்ரெஸ்டோடைய லெவல் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டோட லெவல் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சப்சிக்வெண்ட் குவார்டர்ஸ்ல. அப்படி வரும்போது இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இபிஎஸ் உடைய லெவலும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே நிலை அடுத்தடுத்த வரக்கூடிய காலங்கள்லையும் கண்டினியூ ஆச்சுனால் இப்போ இவங்களுடைய ரேஷியோ நம்ம பார்ப்போம். ரேஷியோ நம்ம பார்க்கும்போது புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கான்னா புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இந்த 5 இயர்ஸ் சிஜிஆர்ல பார்த்தோம்னா 12.7 இருக்கு, 3 இயர்ஸ் சிஜிஆர்ல 14.1 இருக்கு. இப்போ 3 இயர்ஸ் சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆரை கட் பண்ணி கிராஸ் பண்ணி மேலே போறாங்க. அப்ப இதோட வளர்ச்சி சப்சிக்வெண்டா இன்னமும் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி ROCE capital employed நம்ம பார்க்கும்போது அவங்களும் வந்து சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 8.7 இருக்கு, 3 இயர்ஸ் சிஜிஆர்ல 21.4 இருக்கு. அப்ப அதுவும் வளர்ச்சிக்குள்ள போய்கிட்டு இருக்கு, நல்லா மேல லீடு எடுத்து போறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப ரிட்டர்ன் ஆன் அசெட் 4.66ஆகவும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 14.25ஆகவும் இருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட் லோவா தான் இருக்கு, ஆனா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 14.25 மாடரேட்டா இருக்கு, அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையா இருக்கு, அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்குறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. 5 இயர்ஸ் சிஜிஆர் 15.9ஆகவும் 3 இயர்ஸ் சிஜிஆர் 14%ஆகவும் இருக்கு. இப்ப இவன் வந்து ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் சிஜிஆரை நெருக்கி வரான். அப்படியே கட் பண்ணி மேலே போனான்னா கம்பெனியோட வளர்ச்சி நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால ஷேர் பிரைஸ் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கருத்துல கொள்றோம். ஆனுவல் ரிசல்ட் பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட் நம்ம 2024 ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் அக்சஸ் பண்றோம். இவனோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 7.05ஆகவும், எபிட் மார்ஜின் 7.44ஆகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 3.21ஆகவும் இருக்கு. இதுல எபிட் மார்ஜின் மாத்திரம் தான் நம்ம பார்த்தோம்னா எபிட் ரெண்டு எல்லாமே லோவா தான் இருக்கு, மூணுமே லோவா தான் இருக்கு. மாடரேட்டுன்னு கூட நம்ம சொல்றதை காட்டிலும் லோங்கிறது தான் நமக்கு இருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ் பத்தி நம்ம போடும்போதே நம்ம அதை பேசியிருந்தோம். இவங்களுக்கு நடைமுறையில இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸை பத்தி பேசும்போது நம்ம போட்டிருந்தோம். அந்த மாதிரியான சூழல்ல இருக்கிற பட்சத்துல இவங்களுக்கு லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்க்கிறோம், 5.8ன்னு இருக்கு. இதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. சப்சிக்வெண்டா இது மேல வளரணும் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய இபிஎஸ் உடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதாவது குரோத் வந்து பெர்சன்டேஜ் பாசிட்டிவா இருக்கான்னு பாக்குறோம். இவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது, அதாவது அனாலிசிஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்றது 29.3% 2025க்கு குரோத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 7.5ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 8.1ஆகவும் இருக்கு. மார்ச் குவார்டர் முடிஞ்சு இந்த ஆனுவல் ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிற வரைக்கும் இந்த ஆவரேஜ் இந்த எஸ்டிமேஷனுக்கு பாசிட்டிவா இருக்கிற பட்சத்துல இது மேல இதை நோக்கி பிரைஸோட மூவ்மெண்ட் இருக்கும். மார்க்கெட்ல ஷேர் பிரைஸ் இதை நோக்கி இருக்கும். ஆஃப்டர் ஆனுவல் எஸ்டிமேஷன், அதாவது ஆனுவல் ரிசல்ட் பப்ளிஷ் ஆனதுக்கு பிறகு 2026க்கு என்ன எஸ்டிமேஷன் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இது மேல மூவ் ஆகும்.
அப்படி வரும்போது 2026க்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 11.4 வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஆகும், ஹை எஸ்டிமேஷன் 12.4ஆகவும் இருக்கு. இது ஏற்கனவே 2025 காட்டிலும் ஒரு 4 ரூபா கூட இருக்கு. 4 ரூபா கூட இருக்கு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 25% கூட வருது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இவன் ஜூன் மாசம் ஆனுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி 2025, 2026 ரெண்டுத்துக்குமே சேர்த்து ஏத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப ஏன் இந்த குவார்டர்ல இது வந்து இப்ப கரெக்ஷன் இவ்வளவு பெருசா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அது குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல தான் நம்ம பார்க்கணும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம வந்து அக்சஸ் பண்ணும்போது இயர் ஆன் இயர், அதாவது இப்ப நமக்கு வந்து செப்டம்பர் மாசம் வரைக்கும் ரிசல்ட் இருக்கு. டிசம்பர் Q3 result சப்சிக்வெண்டா தான் பப்ளிஷ் பண்ண போறாங்க, நம்ம ரிவ்யூ பார்த்துக்கலாம். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய செப்டம்பர் ரிசல்ட் வரைக்கும், செப்டம்பர் 2024 ரிசல்ட் வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 3% குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல ரெவென்யூ வந்து 37% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால EPS ஓட லெவல் 40 பைசா குறைஞ்சு 1 ரூபா 30 பைசான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல EPS ஓட TTM பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2 குவார்டரா ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. அப்ப மூணாவது குவார்டருக்கு இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வராது அப்படிங்கிற மாதிரியோ இல்லாட்டி வர்றதுக்கான வாய்ப்பு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த டயத்துல பெரிய லெவல்ல கரெக்ஷனை இறக்கி விட்டுருவாங்க. அதனால நம்ம எந்த ஸ்டாக்ல நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்றோமோ அந்த ஸ்டாக்குக்கு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு குவார்டருடைய ரிசல்ட்டையும் EPS ஓட லெவல், EPS ஓட TTM level, free cash flow level வந்து ஆனுவலைஸ்டாக தான் வரும். அதனால EPS ஓட TTM லெவலை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கா குறையாம இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆன உடனே பெரிய லெவல்ல கரெக்ஷன் வருது. அப்ப அடுத்த குவார்டருக்கான சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னா 1.8 எக்ஸிட் ஆக போகுது. இவன் 1.8க்கு மேல எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இன்க்ரிமெண்டல் ஆர்டருக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த சூழல்ல இவன் வந்து சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இவனுடைய பேட்டர்ன் பார்ப்போம். டிசம்பர் மாசத்துக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். டிசம்பர் 2023 வந்து 1.8 எடுத்திருக்கிறான். இது செப்டம்பரை காட்டிலும் 50 பைசா கூட. டிசம்பர் 2028ல 1.4 எடுத்திருக்கிறான். இது செப்டம்பரை காட்டிலும் 40 பைசா கூட.
டிசம்பர் 2023 1.3 எடுத்திருக்கிறாங்க. இது செப்டம்பரை காட்டிலும் 60 பைசா கூட. அப்ப 60 பைசால இருந்து 40 பைசால இருந்து 60 பைசா வரைக்கும் வேரியேஷன்ல இவன் வந்து செப்டம்பர் மாசம் ரிசல்ட், சாரி டிசம்பர் மாசம் ரிசல்ட் செப்டம்பரை காட்டிலும் கூட எடுக்கிறாங்கிறதுனால பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நமக்கு 60 பைசாவா வந்ததுனால் 1.9 ஆகும், 50 பைசாவா வந்தால் 1.8 ஆகும், 40 பைசாவா இருந்ததுனாக்க இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1.7ஆவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப 1.8ன்னு ஆவரேஜ் எடுத்தோம்னா எகைன் திருப்பி தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட்டும் ஸ்டாக்னேட் ஆயிருது. 6.1ல தான் வரும். ஏன்னா 1.8 எக்ஸிட் ஆகுது, 1.8 என்ன ஆகுது. அப்படி வந்துச்சுன்னா எகைன் திருப்பி ஸ்டாக்னேட் ஆகுது, கரெக்ஷனை போடுன்ட்டு போட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மார்ச் குவார்டர்ல இவன் இன்க்ரீஸ் ஆகணும். மார்ச் குவார்டர்ல எக்ஸிட் ஆக போறது 1.3. அப்போ 1.3க்கு மேல 1.8 எடுத்தான்னா அந்த இடத்துல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் ஆர்டர் ஆக ஆரம்பிச்சிடும். அப்பதான் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை ஆரம்பத்திலேயே ஆவரேஜ் நமக்கு கிடைக்கிறதுலயே கால்குலேட் பண்ணிட்டோம்னா இந்த குவார்டர்ல ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ 2 மாசத்துக்கு முன்னாடியோ கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒரு மாசம் 2 மாசம் இல்ல, ரிசல்ட் குவார்டர்லி ரிசல்ட் வந்த உடனே நெக்ஸ்ட் குவார்டருக்கு என்ன இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுங்கிறது நம்மளுடைய பார்வை. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாருமே இந்த மெத்தட்லையும் நமக்குன்னு ஒரு மெத்தட் பழகி வச்சிருப்போம். அதோட சேர்த்து இந்த மெத்தடையும் சேர்த்து பார்த்துக்கணுங்கிறது நம்மளுடைய ஆசை. ஸோ இப்போ இந்த இடத்துல ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, பெரிய லெவலில் கரெக்ஷன் வருது. அடுத்த தடவை எஸ்டிமேஷனும் 1.8 கிட்டக்க வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஸ்டாக்னேட் ஆக போகுது இபிஎஸ் உடைய டிடிஎம். அதனால கரெக்ஷன் வந்து சப்சிக்வெண்டா லீடு எடுத்திருக்கிறாங்களோங்கிறது என்னுடைய பார்வையாகவும் இருக்கு, புரிதலாகவும் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.87% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 5.45% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப எஃப்ஐஎஸ் பெரிய லெவல்ல செல் பண்ணியிருக்கிறாங்க. அதுல கொஞ்சமா எம்எஃப் வந்து முட்டு கொடுத்துருக்குறாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதுல இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நமக்கு வந்து புக் பிரைஸ் 42ன்னு எடுத்திருக்கிறோம். இது வந்து screener.inல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது. ஃபேர் பிரைஸ் 53ன்னு இருக்கு. இப்ப ஃபேர் பிரைஸுக்கு 8 மடங்கு அவன் மேலே ஏறி போய்கிட்டு இருக்கிறான். குமுலேட்டிவ் இபிஎஸ் 3ன்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் ஓட டிடிஎம் 6ன்னு இருக்கு. இப்ப இது வந்து ஃப்ராக்ஷன்ல வரல. நான் இந்த இதை வந்து நான் ஃப்ராக்ஷனுக்குள்ள நான் மாத்தினேன் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 6.1 6.1ன்னு இருக்கு. இபிஎஸோட நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷன் 1.53ன்னு வருது.
அப்ப எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் 30 பைசா கம்மியா இருக்கு. அது வரைக்கும் இவன் கீழே அதை மேட்ச் பண்ற வரைக்கும் இவன் கீழே அடிச்சு விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்ப அதுக்கு அடுத்த குவார்டர்ல என்ன எஸ்டிமேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க அதையும் கூட நம்ம ஃபார்முலால இழுத்து விட்டுறலாம். 1.46 அப்பவும் கம்மியா தான் வருது. ஆனா இந்த குவார்டரோடைய ரிசல்ட் Q3யோட ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நம்ம கால்குலேட் பண்றது தான் நல்லது. ஸோ இப்போ இந்த 1.5 அப்படிங்கிறது எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்குதுங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆக்சுவல் ரிசல்ட் இதை பீட் பண்ற மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த இடத்துலயே வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்ப இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் இப்ப நம்ம பிஇ பார்த்தோம்னா 71 இருக்கு, எஸ்டிமேஷனுக்கான பிஇ 75 இருக்கு, புக் வேல்யூ 10 இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம எதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்றோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல மார்க் பண்றோம், அதே மாதிரி பிளாஸ்ட் மெத்தட்லயும் ஃபார்முலாலையும் நம்ம மார்க் பண்றோம். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு சார்ட்ல வந்து நான் எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்லேயே நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். R3 அப்படிங்கிறது 475லேருந்து 572. இப்போ இந்த ஜோனை உடைச்சிட்டு R2 ஜோனான 315லேருந்து 390ங்கிற ரேஞ்சுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறான். அப்ப இவன் வந்து அடுத்த குவார்டருக்கும் கம்மி ஆகுது அப்படின்னு சொன்னா R1 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. R1 உடைய ஜோன் 395லேருந்து 250. ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா R3 zone, அதாவது கீழே இறங்கிட்டு இருக்கு. R3 நான் சொல்றது சப்போர்ட் தான் இங்கே வருது. ஏன்னா நமக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல அந்த ரேஞ்சிலேயே நான் போட்டிருக்கிறேன். 475லேருந்து 572, 575லேருந்து 475, அதை உடைச்சிட்டான். அதுக்கு அடுத்து சப்போர்ட் லெவல்னாக்க 390லேருந்து 315க்கு இருக்கு. இப்போ இதை நோக்கி போயிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்டா இந்த குவார்டருடைய ரிசல்ட்ல சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் 3 ஆன 250ல இருந்து 195க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Q3 result வரட்டும், பொறுமையா இருப்போம். சப்போஸ் இவன் இங்க எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுத்துட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டு புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த 572 பிரேக் பண்ணும்போது 684 ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அதை கடந்து போனா அப்படின்னு சொன்னா 777ல இருந்து 787 இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். இந்த இடத்த அவன் உடைச்சு திருப்பி மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க 963 to 978ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாகவும் 1050ங்கிறது சப்சிக்வெண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாகவும் இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.